அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது REDHILLS Karanodai பஜார் பின்புறம் நமது இடம் விற்பனை. இந்த இடத்தின் சிறப்பம்சம் இருநூறு சதவீதம் பஜார் பின்புறம் நமது இடம். சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு வீட்டுமனை. இருபத்தி நாலு அடி ரோடு, மிக அருமையாக தார் சாலை போடப்பட்டு விட்டது. ஃபுல்லி ஃபென்சிலிங் போடப்பட்டுள்ளது. நமது சுற்றி வீடுகள் நீங்களே பார்க்கலாம். இந்த இதிலேயும் ஸ்ட்ரீட் லைட் மற்றும் இபி லைன் கொடுத்து விட்டோம். வாடிக்கையாளர்களே, உடனடியாக வீடு கட்டலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் குடோன் கட்டியும் வாடகைக்கு விடலாம். கமர்ஷியல் இடத்திற்கு மிக அருகில் நமது இடம். வாடிக்கையாளர்களே, மிகவும் மெயினில் உள்ள இடம், மிகவும் அருமையாக இருக்கின்றது. ஒரு சதுரடி விலை மூவாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, வாங்க பஜார் மற்றும் நமது இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.